பாசத்துக்குரிய madhatv நேயர்களுக்கு இனிய வணக்கங்களும் ஜெபங்களும். மாண்புமிக்க சாதனையாளர்கள் அனைவருக்குமே இருக்கின்ற பொதுவான ஒரு பண்பு தங்களுக்காக நல்ல ஆன்மீக வழிகாட்டிகளை தேர்ந்து கொள்வது. தூய donboscoவும் தனது வாழ்க்கையிலே தொடக்கத்திலிருந்து ஆன்மீக வழிகாட்டிகளை தேர்ந்து கொண்டு சிறந்த வாழ்க்கை வாழ்ந்தவராக இருக்கிறார். சிறு வயதிலே தனது அம்மாவான அன்னை மார்கரெட்டை தனது ஆன்மீக வழிகாட்டியாக கொண்டு ஜெப உணர்விலே வளர்ந்தவர். அருட்தந்தை கலோசோ அவர்களை அடுத்த ஆன்மீக வழிகாட்டியாக ஏற்றுக்கொண்டு அவரிடம் கல்வி கற்றதோடு ஆன்மீக வாழ்க்கையிலே அவர் சொன்னபடி வழி நடந்து சிறந்த இளைஞனாக வளர்ந்தவர். தனது குடும்பத்தின் பொருளாதார சூழ்நிலை காரணமாக பண்ணையிலே சென்று வேலைக்கார சிறுவனாக இருந்தபோதும் கூட தொடர்ந்து ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமை திருப்பலிக்கு சென்று மொங்குக்கோ என்ற பங்கிலே இருந்த அருட்தந்தை கொத்தினோ அவர்களிடம் ஆன்மீக வழிகாட்டுதல் பெற்ற இளைஞனாக donbosco வாழ்ந்திருக்கிறார். ஒரு முறை வார வாரம் இவன் பங்கு கோவிலுக்கு செல்கிறானே, ஒருவேளை அங்கு சென்று இளைஞர்களோடு ஊர் சுற்றி விட்டு திரும்பி வருகிறானோ என்று நினைத்த மோலியா ஃபார்மினுடைய குடும்ப தலைவி அவர்கள் ஜானி போஸ்கோ செல்லும் போது அவரை தொடர்ந்து சென்றிருக்கிறார். பார்த்தபோதுதான் தவறாமல் ஞாயிற்றுக்கிழமை திருப்பலி பார்த்து அதன் பிறகு அருட்தந்தை கொத்தினோ அவர்களுடைய வழிகாட்டுதலை பெற்று அங்கிருக்கின்ற சிறுவர்களுக்கும் மறைக்கல்வி சொல்லிக் கொடுத்துவிட்டு திரும்பி வந்திருக்கிறார். தான் குருமானவராக மாறிய போதும் கூட தவறாமல் அருட்தந்தை கஃபாசோ அவர்களை தனது ஆன்மீக வழிகாட்டியாக ஏற்றுக்கொண்டு அவர் சொன்ன வழியிலே வழி நடந்தார். குருவானவராக மாறிய போதும் கூட நிச்சயமாக தூய கஃபாசோ அவர்களை தனது வழிகாட்டியாக கொண்டிருந்தார். எந்த அளவிற்கு என்றால், எப்பொழுதெல்லாம் அருட்தந்தை கஃபாசோ அவர்கள் தூரி நகருக்கு அருகில் இருந்த லான்சோவிற்கு வருடாந்திர தியானத்திற்கு சென்றாரோ அப்பொழுதெல்லாம் அவரோடு donboscoவும் இணைந்து அந்த தியானத்திற்கு சென்றிருக்கிறார். அங்கே ஆன்மீக வழிகாட்டுதல் பெற்றிருக்கிறார். இந்த ஆன்மீக வழிகாட்டுதல் தான் தூய donboscoவை அருமையான புனிதராக வளர்த்தெடுத்தது. அன்புக்குரியவர்களே, இன்றைய இளைஞர்களுக்கு ஒரு ஆன்மீக வழிகாட்டி தன்னை வழிகாட்டுவதற்கு இருந்தால் போதும், நிச்சயமாக அவர்கள் சிறந்த மனிதர்களாக உருவாகுவார்கள். என்ன நண்பர்களே, உங்களுக்கான அருமையான பொறுப்புள்ள இறை மனிதர்களான ஆன்மீக வழிகாட்டிகளை தேடிச் செல்ல தயாராகிவிட்டீர்களா? அன்புக்குரிய பெரியவர்களே, நீங்களும் இறைவனால் வழி நடத்தப்படுகின்ற பொறுப்புள்ள ஆன்மீக வழிகாட்டிகளாக மாற தயாரா?